வணக்கம் அன்புறவுகளே, IBC Tamil தொலைக்காட்சியின் முரண் முடிவு இந்த நிகழ்ச்சியோடு மீண்டும் ஒரு மாலையிலே சந்திக்கின்றோம். உங்கள் அனைவரையும் நிகழ்ச்சியோடு இணைத்துக் கொண்டு முரண் முடிவும் தொடர்ச்சியாக சமூக பாடப்பொருட்களின் மீது அல்லது சமூக முரண்களின் மீது கேள்வி எழுப்புகின்ற, வியாக்கியானம் செய்கின்ற, வாத பிரதிவாதங்கள் புரிந்து கொண்டு எங்களுடைய முரண்கள் மீதான ஒரு புரிதலை தேடிய நகர்வாக தொடர்ச்சியாக ஒரு பகிரங்க களமாக தளமாக IBC Tamil தொலைக்காட்சியினாலே இந்த தளம் உங்களுக்கு ஏற்பாடு செய்து தரப்பட்டிருக்கின்றது. உங்களுக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் எமது சமூக பிரச்சனைகளை நாமே பேசி புரிந்து கொண்டு ஒரு முட்கள் அகற்றி இருக்கக்கூடிய ஒரு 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 செம்மையான பாதை வழியே நாங்கள் நகர்ந்து செல்வதற்கான ஒரு வழியை ஓரளவுக்கு அமைக்க முடியுமா என்கின்ற ஒரு தேடல் தான் இந்த முரண் முடிவு நிகழ்ச்சியாக இருக்கின்றது. முரண்கள் இங்கு கட்டாயமாக அடையாளமிடப்படுகின்றன, கோடு காட்டப்படுகின்றன. முடிவுகளை நீங்கள் உங்களினுடைய குடும்ப அமைப்புக்குள்ளே சமூகத்துக்குள்ளே தெரிவு செய்து கொள்ளுங்கள் என்று அடிக்கடி நாங்கள் கூறுகின்றோம். நான் உட்பட இங்கே வந்திருப்பவர்கள் நடுவர்கள் அல்ல, நீதிபதிகள் அல்ல, மகாத்மாக்கள் அல்ல. நாங்களும் இந்த பிரச்சனைகளோடு வாழ்கின்ற சக மனிதர்கள் தான். எனவே பிரச்சனைகளை கோடிட்டு காட்டி பலருடைய கருத்துக்களை நாங்கள் கேட்கிறோம். தீர்வுகள் ஒவ்வொருவருடைய படலை கொண்டும் ஒவ்வொரு விதமாக எடுக்கப்பட வேண்டும். எனவேதான் முரண்கள் இங்கே, முடிவுகள் அங்கே என்று நாங்கள் சொல்கின்றோம். அந்த வகையில் மீண்டும் இந்த வார முரண் முடிவு நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்றுக் கொண்டு என்னுடன் இணைந்து இந்த நிகழ்ச்சியை வழிநடத்த எப்பொழுதும் பக்கபலமாக இருக்கக்கூடிய கருத்துரையாளர்கள், கலைஞர்கள் இங்கே இருக்கின்றார்கள். முதலிலே IBC Tamil தொலைக்காட்சி சார்பாக அவர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். வணக்கம். நல்லது, இங்கே பார்த்தோம். இன்று கருத்துரையாளர்கள் ஒருவரும் உங்களுக்கு பழையவர்கள் அல்ல, எல்லோரும் புதியவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். இங்கே கருத்துரையாளர்களாக ரூபதாஸ் வந்திருக்கின்றார். ரூபதாஸ் மீண்டும் மீண்டும் அவர்களுக்கு அறிமுகம் தேவையில்லை. ஒரு அற்புதமான கலைஞன், நாடகத்துறையிலும் கலைத்துறையிலும் தொடர்ச்சியான ஈடுபாடு கொண்டவர். என்னுடன் ஒரு குறுகிய காலகட்டத்திலே என்னுடன் இணைந்து பணி செய்தாலும் அவருடைய அற்புதமான நடிப்பாற்றலும் கலை ஆர்வமும் அதைவிட ஒரு ஒரு முச்சார்பு சிந்தனைகளும் என்னை மிகவும் கவர்ந்தன. அந்த வகையிலே உங்களை வரவேற்றுக் கொள்கின்ற ரூபதாஸ். அடுத்து சாய் ரட்னா. சாய் ரட்னாவும் கலைகள், கலைகள் மீது தீராத காதல் கொண்ட ஒரு துடிப்புள்ள பெண்ணாகவே நான் பார்க்கின்றேன். ஒரு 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 எந்த விடயத்தையும் பேசுவதற்கு மனதிலே என்ன தோன்றுகின்றாரோ அதை வெளியிலே பேசுவதற்கு எந்த விதமான மதில்களையும் அற்றதாக மதில்களை உடைத்து கொண்டு நினைப்பதை மனதிலே நினைப்பதை வெளியிலே சொல்வதற்குரிய திடகாத்திரம் உள்ள பெண்கள் எங்களிடத்திலே குறைவு. அந்த குறைந்தவர்களுக்குள்ளே சாய்ரத்னாவை ஒருவராக நான் அண்மை காலமாக சந்தித்திருந்தேன். எங்களிடம் உள்ள பிரச்சனை அதுதான், மனதிலே நினைப்பதை வெளிப்படையாக பேசாததுதான் பல முரண்கள். இந்த நிகழ்ச்சியும் அப்படித்தான். இங்கே இருக்கக்கூடிய காட்டுகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளும் வெளிப்படையாக பேசாத, குந்தி இருந்து ஆறு அமர பேசாத போது எழுகின்ற பூதாகரமான பிரச்சனைகளைக்குரியவர்களாக நாங்கள் மாறிவிடுகின்றோம். ஒரு தையல் 9 தையலை தடுக்கும் என்பதைப் போல நாங்கள் ஒரு இடத்திலேயே தையலை போட தவறு விடுகின்றோம். எனவே முரண்கள் பெரிதாக வருகின்றது. அந்த வகையிலே மனதிலே நினைப்பதை வெளிப்படையாக சொல்கின்ற ஒரு பெண்ணாக நான் அவரை பார்த்திருக்கிறேன். அடுத்து மயூரன். மயூரன் அவ்வளவுதான். மயூரன் ஒரு நான் ரசிக்கின்ற ஒரு கலைஞன். முக்கியமாக பாடல் அவருடைய துறை. ஆனால் பாடல் மட்டுமே அவருடைய துறை அல்ல, அவர் ஒரு பல்துறை சார்ந்த விடயம். என்ன ஒரு விடயத்தை சொன்னாலும் அந்த அதிலே ஆழ அகல நெளிவு சுழிவுகளுடன் போய் வந்து அலசி வந்து வரக்கூடிய ஒரு கலைஞன். அதை விட மிக அன்பானவர், எல்லோருக்கும் எப்பொழுதும் உதவி செய்யக்கூடிய ஒரு மனநிலையுடையவர். அவருடைய பாடலுக்கும் கலைக்கும் நான் எப்பொழுதுமே ரசிகனாக இருக்கின்றேன், தொடர்ந்து இருக்க வேண்டும் என்று என்னுடைய விருப்பம். அடுத்து டாக்டர் விவேக், நீண்ட காலத்துக்கு பின்பு டாக்டர் விவேக் இங்கே வந்திருக்கின்றார். வைத்திய பணிகளோடு அவர் மிக பிஸியாக இருந்த காரணத்தினாலே வர முடியவில்லை. நீண்ட ஒரு தொடர்பு எனக்கும் டாக்டர் விவேக்குக்கும் இருக்கிறது. நடிப்பு அவருடைய ஆன்மா என்று சொன்னால் அது மிகையாகாது. வைத்தியம் அவருடைய தொழில், ஆனால் நடிப்பு அவருடைய ஆன்மா என்று நினைக்கின்றேன். பல திரைப்படங்கள், குறும்படங்கள், இந்திய திரைப்படங்களில் கூட அவர் அண்மையிலே நடிப்பாகம் ஏற்றிட்டு வந்திருக்கின்றார். அப்படி கலை, குறிப்பாக நடிப்பு அவருடைய ஆன்மாவாக இருக்கின்றது. எனவே வைத்தியமும் கலையும் இணைந்ததான ஒரு மனிதர். நீண்ட காலமாக என்னுடன் என்னை எப்பொழுதுமே உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதர். அவரையும் இந்த வேளையில் IBC Tamil தொலைக்காட்சி கூடாக இந்த முரண்முடிவு நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்றுக் கொண்டு, சரி, அறிமுகங்கள் எல்லாம் சரி, நாங்கள் இன்று முரண்முடிவு நிகழ்ச்சியிலே முக்கியமாக இந்த வார காலப்பகுதியிலே நாங்கள் காவி வந்திருக்கக்கூடிய சமூக முரண் என்ன என்பதனை நாங்கள் இப்பொழுது பார்ப்போம்.
அருண், நான் சொல்றதை கேடா. நீ தம்பியா இருந்தாலும் சொன்னதை கேள். நான் தான் அம்மாண்ட ஆட்டு தோசம் இப்போ கனாலம் செய்து கொண்டு வாரேன். நீங்கள் அதை வந்து குழப்பி இதன்னாமல் எனக்கு பின்னால நில், ஒரே ஏரியா செய்வோம்.
இல்லை, என்னென்றால் நான் கடைசியாக அம்மாவோட நின்று நான் நிற்கல அம்மா என்னென்ன சொன்னவான்றது எனக்கு தான் தெரியும்.
ஓ
அம்மா பட்ட கஷ்டமெல்லாம் நான் பார்த்து நான் தான் அம்மாவை எவ்வளோத்துக்கு எவ்வளோ காப்பாற்றலுமோ அவ்வளோ அவ்வளோத்துக்கெல்லாம் காப்பாற்ற பார்த்து கடைசியாக 7 ஆண்டு விட்டாச்சு. ஆனால் அம்மா சொல்லிவிட்டது போய் சந்தோஷமாக எல்லாரும் சேர்ந்து செய்யுங்க. ஆனால் நீ வந்து என்ன மதிக்கிறதா தெரியல. அதே போல் எனக்கும் ஒரு சொந்தங்கள் இருக்குது. ஆனால் வார எல்லாரும் முன்னாடி தான் நிற்கணும்னு நீ நினைக்கிற மாதிரி இருக்கேங்க. நான் பார்க்குறேன், எனக்கு சொந்தங்கள் என்னட்ட வரட்டும், என்னட்ட வாரார்கள். நான் புதுசாக வீடும் வேண்டி வச்சுக்கிறேன், அங்கே வச்சு நான் இனிமேல் அம்மான்ற தோசை நான் செய்ய போகிறேன். நீ விருப்பம் அங்கே வா.
உதாரணப்பா பிரச்சனை. நீ இங்கே வா, என்ன சொன்னா நீ உண்ட பாட்டு செய்ய, எங்கட சொந்தங்கள் ரெண்டா பிரிய போகுது, எல்லாரும் ஒரே ஆக்கள் தானேடாப்பா. நீ என்னட்டவா, நான் தானே இவ்வளவு காலம் உங்களுக்கு காசு எல்லாம் அனுப்பி முழு ஓ
ஓ, நீங்கள் காசு அனுப்பினீங்கள், ஆனால் அங்கே இருந்து நேராக நின்று பார்த்தது நாங்கள்.
எங்கட காசு வராமல் நீங்கள் என்ன செய்திருப்பீங்களாங்க? நான் நீங்கள் நினைப்படி தான் நீங்கள் சும்மா அப்பா ஹாஸ்பிட்டல்
எங்கண்டே அம்மாண்ட செல்வாக்கு இருந்தபடியே தானே அப்போ இங்கே உனக்கு எல்லாரும் காசு தந்து எங்கட குடும்பத்தை இவ்வளோ வடிவாக பார்த்தது.
ஏண்டா நீ வந்து இப்படி அங்கே வந்து இவ்வளோ காசு அனுப்பி மாதம் மாதம் வராமல் இருந்திருந்தால் அந்த இருந்த பொருள் அங்கே உள்ள செலவுக்கு எல்லாம் பேன் பண்ணியிருக்கேங்க. நீங்கள் இவ்வளோ சுகமாக இருந்தனே.
இப்போ அது ஒரு பக்கம் நீங்கள் செய்த நீங்கள்ன்றது ஒத்துக்கொள்கிறோம்.
ஆ
ஆனால் அம்மா என்ன சொன்னவாண்டா, போய் தன்னை ஆசைப்பட்டபடி தன் என்ன சினத்தோட வடிவை எல்லாரும் இருங்கோன்னு தான் சொல்லிவிட்டோம்.
போய் என்ன தன்னை அதை
ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீங்களா, என்ன சின்னவன் சொல்லி தள்ளிக்கொண்டு, நான் இப்போ புதுசாக வந்து நான் தள்ளிக்கொண்டு நீங்கள்லாம் எல்லாம் தொடர்ந்து செய்யணும்னு நிற்கிறீங்க.
நீ பிள்ளையா விளங்குறாப்பா. எங்களுக்குப்பா இந்த கன விஷயங்கள் தெரியும். ஹோல் புக்கிங் இருக்குது, மற்ற பெரியாக்கள் எல்லாம் எங்களுக்கு பின்னால் சப்போர்ட் இருக்கணும்.
ம் ம் எனக்கு அம்மால இருக்கிற அந்த அன்பு மாத்திரம் காணும்.
அப்படி பல பல விஷயங்கள் உங்களோட இருக்க.
எனக்கு இந்த சப்போர்ட்டுகள் எல்லாம் தேவையில்லை. எனக்கு சொந்தக்காரர் இருக்கணும், என்ன நம்புறதுக்கு சொந்தக்காரர் இருக்கணும், அவன் வரைக்கணும். நீர் நான் இங்கே இங்கே செய்யும் மூட வீட்டில் நான் வந்து அவுட் ஆஃப் லண்டனில் நான் செய்ய போகிறேன், எனக்கு பிரச்சனை இல்லை.
அப்படி தனியாக செய்யாதே அப்பா, தனியாக செய்யாதே. இப்போ நீ அவுட் ஆஃப் லண்டன் அங்கே போய் செய்கிறவள
அங்கே தான் எனக்கு வீடு எடுத்து வச்சுக்கிறேன். நான் அம்மாண்ட பேரில் வீடு வாங்கினா நான் செய்வேன்.
நீ எங்களோட வா, எங்களோட சேர்ந்து நில்.
உங்களோட சேர இல்லாத நீங்கள் செய்ததெல்லாம் சும்மா அந்த துடைப்புக்கு கண் துடைப்புக்கு செய்த மாதிரி தான் இருக்குது எனக்கு பார்க்க. அதில் ஒரு உண்மையான உணர்வு கிடையாது. ஏதோ அம்மா செத்து போனால் ஆனால் எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்கணும், எனக்கு அது விளங்கி.
நீ அப்படி நினைக்காதே. அப்போ அப்படின்னா இவ்வளோ காலம் செய்து கொண்டா இருக்கிறோம், இவ்வளோ காலம் நாங்கள் மாறி வருஷம் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ காசு செலவு செய்து கொண்டு இருக்கிறோம்.
அதை நீங்கள் கஷ்டப்பட்டு தானே செய்கிறீங்க. எங்களுக்கு அது வேண்டாம். எங்களுக்கு உண்மையாக மனசோட ஆசையாக செய்யணும்ன்றான் எங்களுக்கு விருப்பம். நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நான் சந்தோஷமா செய்கிறேன், விடுங்களேன்.
அப்படி இல்லைப்பா, நாங்கள் எங்கட கடமை எங்கட அம்மா செய்யாமல் வேறு யாரும் செய்கிறது நாங்கள். அதே நீ வந்து பிரிச்சு அப்படி பிரிக்கக்கூடாது.
நீங்களும் செய்யுங்க, நானும் செய்கிறேன். எனக்கு உங்களோட சேர்ந்து செய்ய இயலாது, என்னால் செய்யலாம்.
நீ எங்களோட நிற்கணும், நாங்கள் எங்களோட செய்யணும்.
நீ என்னோட வா வேணுமெண்டா நான் போகிறேன்.
சரி அன்புறவுகளே, உரிமை உறவு போராட்டம் இவர்களுக்கு இடையில் இருக்கின்றது. மரண சடங்கினை அல்லது அம்மாவினுடைய ஆண்டு திவசத்தினை எந்த இடத்திலே பிள்ளைகள் பிளவுபடக்கூடாதோ அந்த இடத்திலே பிளவுபட்டு நிற்கின்றார்கள். அடிமரத்திலே, பாசத்தின் அடிமரத்திலே கோடாரி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிரச்சனையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள் என்று நினைக்கின்றேன். ஆண்டு திவசம் மட்டுமல்ல, எங்களுக்கிடையே இருக்கக்கூடிய என்ன விடயங்களாக இருந்தாலும் என்ன ஒரு பிளவு எங்கள் மத்தியிலே இங்கே முக்கியமாக இருக்கின்றது. இங்கே இரண்டு சகோதரர்கள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், இது மறு விளக்கம் உங்களுக்கு தேவையில்லை. தாய் இறந்து விட்டார், அவர் எப்படி இறந்தார் என்ன என்று தெரியாது, அவரோடு பேசுவோம். ஆண்டு துவசத்தினை அனுஷ்டிப்பதிலே இரண்டு பிள்ளைகள் பிளவுபட்டு நிற்கின்றார்கள். இரண்டு இடங்களிலே அவர்கள் இந்த ஆண்டு துவசத்தை நிகழ்த்தப் போவதாக கூறினால் எல்லோரும் ரெண்டு பேருக்குமே சொந்தக்காரர்கள் உண்டு, அவர்கள் எங்கே போவார்கள் என்ற ஒரு கேள்வியுடன் தான் இங்கே இருக்கின்றது. இந்த சிக்கல் பார்ப்பதற்கு ஒரு சிறிய சிக்கலாக இருக்கும், ஆனால் பார்ப்பதற்கு ஒரு சிறிய சிக்கல் அல்ல இது. இதை பற்றி நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இந்த குடும்பத்துக்குள்ளே இந்த பிரச்சனைகளை நாங்கள் தீர்க்கும் பொழுது சமூகத்துக்குள்ளே உலக வரைபடத்திலே நாங்கள் ஒவ்வொருவரும் சுபீட்சமாக வாழலாம் என்று நினைக்கின்றேன். மிகச் சுருக்கமாக இந்த உறவுகளுடன் நாங்கள் பேசிக்கொண்டு தொடர்ந்து வருவோம். தொலைபேசியுடன் நீங்களும் ஆயத்தமாக இருங்கள். இந்த ஆண்டு திவசத்தினுடைய அடிபிடிகளுக்கு நாங்கள் என்ன நினைக்கிறோம் என்பதை நாங்கள் பேசுவோம். மகிரன் வாங்க. மகிரன், உங்களோட பாத்திரத்துக்கு ஒரு பேரை வைங்க. நீங்கள் தம்பியான பாத்திரம் நடிச்சிருக்கீங்க இல்லையா?
ஓ, அருண் என்ற பேர் வச்சுருக்கோம்.
அருண். ஓ, அருண் பேசினேன். அருண், இப்போ என்ன பிரச்சனை? நீங்கள் அம்மாவெல்லாம் தூக்கி எடுத்து பார்த்தீங்களா? அப்படி தான் சொல்லப்படுதோ?
இல்லை, அண்ணா காசு அனுப்பினது உண்மை.
ஓகே,
ஆனால் அவரும் வந்து தனியாக அனுப்பல, எல்லாரும் சொந்தக்காரர்கிட்ட தான் வேண்டி அனுப்பினது. நாங்களாம் கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தபடியே.
இல்லை சரி, ஓகே. அம்மாவுக்கே எல்லாம் பார்த்து இப்போ அம்மா நீங்களும் அம்மாவோட இருந்தீங்க, முடிஞ்சுது. ஓ, இப்போ அம்மா சேர்த்து கனகாலமே இவர் தான் அந்த ஆண்டு தோசம் செய்து கொண்டு வாரார் அப்படியா?
அதான் இவர் செய்து கொண்டு வாரார். என்னையும் ஒரு ஒரு சாட்டுக்கு அதில் வச்சிருந்தோம்.
நீங்கள் எப்போ வந்து சேர்ந்த நீங்கள் ஊரில் இருந்தா?
நான் இப்போ ஒரு கொஞ்சம் காலம்தான், ஒரு கொஞ்சம் வருஷம் தான்.
ம் ம்
ஆனால் அம்மா என்ன சொல்லிவிட்டாண்டா, போய் எல்லாரும் ஒண்டா சேர்ந்து செய்யணும்னு தான் சொல்லி அவன் ஆசை.
என்ன அந்த ஆண்டு திவசத்தையோ
ஓ, என்னடா இறக்குற வேலை சொன்னவா, எல்லாரும் ஒண்டா இருக்க வேணுமெண்டோ.
அதுக்கு விளங்கிடு ம் ம்
அப்போ நான் வந்த காலத்துலேருந்து இவருக்கு சொல்லி கொண்டு வந்தேன், நான் அண்ணன் நான் சொல்கிறதையும் கேள்,
இப்போ இவர் ரெண்டா போப்புறன்னு உங்களுக்கு சொல்லு இல்லையே, நீங்களே அம்மா சொன்னாண்டு உண்டாகும்டா.
இல்லை, இவர் நடத்துகிற விதம் அப்படி இருக்கு, எனக்கு பிடிக்கல சில விஷயங்கள் இவர் செய்கிறது. அப்போ நான் சொன்னேன், நான் இப்படி செய்யணும்னு எங்களுடைய அம்மா எதிர்பார்க்க இல்லை. வெரி சிம்பிளாக அதே நேரம் உண்மையாக உணர்வோடு தான் எங்களுடைய அம்மாவுக்கு நாங்கள் எங்களுடைய அஞ்சலியை செலுத்தணும் தான் நான் நினைச்சேன். ஆனால் இவன் வந்து ஆடம்பரம் எடுக்கிறாரே ஒழிய உண்மையாக அதில் ஒரு அன்பையோ எனக்கு காண இல்லாமல் இருக்குது.
ம்
மற்றது பெருந்தொகை செலவுகள் எல்லாம் செய்யணுமே ஒழிய, ஆனால் இந்த ஒரு என்ன நடக்குதுன்னு பார்க்க சரியான கவலையாக இருக்கேன்.
ம் அப்போ நீங்கள் இப்போ இவரோட சேர்ந்து செய்கிறதுக்கு இல்லாட்டி இவரை உங்களோட சேர்த்து கொள்றதுக்கு முயற்சி செய்யலையா? நீங்கள் நான் வாட்டில் தூக்கி எறிஞ்சிட்டு அப்படி.
இல்லை, இவருக்கு 2-3 தடவை சொன்னேன் நான், இந்த செய்கிற விதங்களை கொஞ்சம் மாற்றுவோம், இல்லாட்டி நான் சேர்ந்து செய்கிறேன்னு ஓகே. ஆனால் இவர் என்ன செய்கிறாருன்னா, நான் ஏதோ ஒன்றுமே உலகம் தெரியாது அப்படின்றப்ப சொன்னார். என்னென்னு சொல்லி, என்னென்று இப்போ தாங்களுக்கு ஆக்களை தெரியும், தங்களுக்கு இடம் தெரியும்டா, இப்போ எங்களுக்கும் தெரியும்.
ம் நீங்கள் ரெண்டு பேரும் தானே சகோதரங்கள்?
ஓ
நல்ல காலம். இல்லாட்டி ஆண்டு திவசம் நாலஞ்சா பிரிஞ்சிருவேன் நினைக்கிறேன். நல்லது, வாங்க டாக்டர், வாங்க டாக்டர் விவேக். நீங்கள் ஒரு பாத்திரத்தை பார்க்க மாதிரி இருக்கிறீங்க. அருண், உங்களுக்கு என்ன பேர்?
ஆதவன்.
ஆதவன். சரி, ஆதவன். ஆதவன் ஒளி கொடுக்க வேண்டிய ஒரு ஆதவன், மூத்த சகோதரமாக இருக்கிறீங்க. என்ன உண்மையா இது இதில் ஏதாவது விட்டு கொடுப்பு செய்யலாம் போயிட்டா உங்களுக்கு?
இல்லை, என்ன பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் அந்த நாளை தொடங்கி நான் தான் எல்லா குடும்பத்தையும் பார்க்குறேன். நான் மட்டும் இல்லை, இந்த இப்போ கஷ்டப்பட்டானே எல்லாரும் சேர்ந்து காசு எல்லாம் அனுப்பி முழுக்க செய்து கொண்டு இருக்கிறோம்.
அப்போ நீங்கள் காசு அனுப்பினபடியே உங்களுக்கு தான் உரிமை இருக்குன்னு நினைக்கிறீங்க.
இல்லை, காசு முக்கியமான விஷயம். அந்த நேரம் அங்கே நாட்டில் இருந்த பிரச்சனைக்குள்ள இவைக்கு ஒரு சாமான் வாங்குறேன்டா காசு இப்போ நாங்கள் அனுப்பாமல் இருந்தால் எங்கேயோ போயிருப்பினோம்.
ம்
அப்போ எங்கட உதவியால் தான் நான் தான் முழுக்க எங்களை சாக்ரிஃபைஸ் பண்ணி செய்து அனுப்பினோடனே வருஷம் வருஷம் ஆண்டு வருஷம் வடிவாச்சு கொண்டு வந்த நாங்கள்.
ம் ம்
இப்போ என்னடாண்டா இவர் வந்தோடனே எங்களோட சேராமல் தனியாக செய்யணும்.
சரி, இப்போ நீங்கள் ஆண்டு இவரை செய்ய விட்டுட்டு நீங்கள் அதை கைவிடுறதால உங்களுக்கு ஏதாவது நட்டம் இருக்கா?
அப்படி என்னென்ன விடையிலும் நான் இவ்வளோ காலம் செய்த என்ன உரிமை மூத்த நாள் மற்ற இவ்வளோ செய்த நாங்கள் இவை விஷயம் தனியாக போட்டு அடிச்சு போட்டு போயிருவினோம்.
ஆ
இவை எங்கள் ஓ இவை ஆண்டு நாங்கள் சனத்தை எங்கே கூப்பிட்றோன்னு இவர் என்ன மாதிரி செய்வாருன்னு என்ன எங்களுக்கு என்னென்னு தெரியும்.
என்னது ஆண்டு திவசத்தை? ம்
நாங்கள் வடிவா செய்து வாரம் எங்களுக்கு ஆக்களை தெரியும், இவ்வளவு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. மற்ற 4 பேர் இப்போ செய்யக்கல நல்ல வடிவாக இருக்கும் பார்க்க.
ம்
அதை விட்டு போட்டு இவர் வந்து நான் நேற்று வந்து போட்டு அம்மா அப்படி சொன்ன இப்படி சொன்னேன்னு சொல்லி என்ன குழப்புவான்.
ம் இப்போ நீங்கள் ஒரு முறைக்கு இப்போ அவரை செய்ய விட்டு பார்க்க யோசிக்கலையா?
இவர் எங்களோட நின்று நாங்கள்லாம் செய்யணும்.
அவர் அப்படி நீங்கள் இப்போ பின்னால் நின்று அவருக்கு பின்னணியில் அட்வைஸ் பண்ணி அப்படி.
அப்படி இது என்ன விளையாட்டு வேலை? அப்படி விளையாட்டு வேலை இல்லை. நாங்கள் மூத்த நாங்கள் செய்யணும், இவர் எங்களோட பின்னுக்கு நிற்கணும்.
ம் சரி, மூத்தவனு தான் உரிமை.
அதான் எங்கட இது. ஓ மூத்தவன் உரிமை, எங்களோட உரிமை இருக்குது. நாங்கள் உலகம் செய்த நாங்கள் இதுக்கு மேலே எங்களோட செய்யலாம்.
ஆனால் கடைசியில் என்ன சமாதி கட்டின என்ன அந்த கொள்ளி வச்சது அவர் தானே.
கொல்லி வச்சது நான் தான் கடைசியில்.
ஓ கொல்லி வச்சது அது சரி. ஆனால் அந்த உரிமை இருக்குன்னு சொல்லி வேறு அம்மா சொன்ன அம்மா சொன்னாண்டு எல்லாரும் அம்மாவுக்கு எல்லா பிள்ளையும் சரிதான்.
ம் அம்மா சொன்னதுக்கு எந்த ஆவணமும் இல்லை.
இப்போ அம்மா வந்த ஆவணம் இல்லை. இனி அம்மா வந்து கேட்டால் மூத்த பிள்ளை செய்யணுமாண்டா இவர் என்ன செய்வார்?
ம் ம் சரி, நல்லது. அன்புறவுகளே, பார்த்தோம் பிளவுகள் இந்த குடும்பத்துக்குள்ளே தாயினுடைய தூக்கி வளர்த்து உயிர் கொடுத்த தாயினுடைய சமாதியிலே இந்த பிளவு நடந்திருக்கின்றது. அவருடைய அந்திரட்டியிலே ஆறு ஆண்டு திவசத்தினை யாரு செய்வது என்பதிலே வரக்கூடிய இழுபறிகள் ஆண்டு திவசத்தில் மட்டுமான இழுபறிகளாக இல்லை. எங்களிடம் பல பல பாடுபொருட்களை இந்த விடயம் பேசுவது போல் தெரிகிறது. பார்ப்போம். கருத்துரையாளர்களிடம் இந்த கருத்துக்களை கேட்டுவிட்டு வருகின்ற பொழுது உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்வதற்கு தயாராக இருங்கள். நாங்கள் மனம் திறந்து சமூக முரண்கள் பற்றி பேசாத போது இந்த முரண்கள் இன்னும் இன்னும் வளர்ந்து மிக பாரிய ஒரு நெருக்கடியை எங்களுக்கு தரக்கூடும். எனவே மாற்றங்கள் நிகழ்வது நிகழாதது வேறு விடயம். ஆனால் மாற்றங்களுக்கான காய்களை நகர்த்தியாக வேண்டிய ஒரு கடமையிலே எல்லோரும் இருக்கின்றோம் என்ற கருத்தோடு கருத்துரையாளர் பக்கம் செல்வோம். சாய் ரட்னா,
இதுல ரெண்டு பேர்லையும் கொஞ்சம் பிழை இருக்கு தானே, இல்லையாண்டு இல்லை. இவர் முதல் வந்தவர், இவருக்கு ஆனால் அவர்கிட்ட அனுபவம் இருக்குது, அவருக்கு தான் தெரியும்.
ஆண்டு திவசம் செய்கிற அனுபவமா?
இல்லை, அதாவது ஹோல்கள் புக் பண்ணுறது, பார்க்கிங் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி அவருக்கு அந்த அனுபவம் இருக்கு, ஒத்துக்கொள்கிறேன்.
இல்லை.
ஆனால் அதே நேரம் இப்போ இவர் வந்துட்டு தனக்கு உரிமை இல்லை, உரிமை இந்த உரிமையை பற்றி கதைச்சு நம்ம கொல்லி வச்ச நான் எனக்கு தான் உரிமை இருக்கேன், உரிமை வந்து கொல்லி வச்சதுனால தான் இருக்குன்றது இல்லை, அது ரெண்டு பேருக்குமே சமம்.
ம்
அம்மா அம்மா தான், அம்மா யாருக்கா இருந்தாலும் அம்மா அம்மா தான். ஒரு கொல்லி வச்சதுனால இவருக்கு கூட உரிமையும் அவருக்கு இல்லைன்றது இல்லை.
ம் ம்
அதே நேரம் அவர் சொல்கிற சரி, அவர் காசு அனுப்பாமல் அவை அங்கே ஒன்றுமே செய்திருக்க முடியாது, அவர்கிட்ட காசு உதவி அவைக்கு தேவையாக இருந்தது.
ம் ம்
மற்றது இப்போ இதை வந்து இவர் ரெண்டு பேரும் இப்போ கடைசியாக முடிச்சிருக்கணும், ரெண்டு பேரும் பிரிஞ்சு செய்ய போறோன்னு சொல்லி அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்.
ம்
எப்படியோ உறவுக்காரர் ரெண்டு பார்க்கும்போது சித்தியோ பெரியம்மாவோ யாரா இருந்தாலும் அங்கே பாதி இங்கே பாதியாக போக முடியாது. இவர் அங்கே தூரம் இருக்கிறதுக்காக அங்கே அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். எல்லாரும் ஒன்று தான், ஒரே சொந்தக்காரர் தான், ரெண்டு பேருக்குமே ஒரே உறவுகள் தான். ஸோ ரெண்டு பேரும் ஒன்றா ரெண்டு செய்கிறதான் எல்லாம். அதே நேரம் அவர் அண்ணான்றதுக்காக தானே எல்லாத்தையும் செய்யணுமென்று நினைக்கிறதும் தப்பு தான். அது இவருக்கு நிறைய, இவர் இப்போ இருந்து ஊர்ல இருந்து வந்ததுனால இவருக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம்.
ம்
அதையும் இவர் கேட்டுத்தான் நடந்து கொள்ள வேணும்.
ம் இல்லை, கடைசி இப்போ யாருக்கு உரிமை இருக்குதோ இல்லையோ, இப்போ இது இழந்து அல்லாடி கொண்டிருக்கிறதோ அம்மாட அந்தரட்டி.
தனியே தான் தான் அண்ணா தான் தான் இருக்கிறது. இப்போ அம்மாட அந்தரட்டியோட மற்றது உறவுகளும் தானே. என்ன உறவுகள் சரியா கஷ்டப்படும், எங்க போறதுன்னு தெரியாம கடைசியா ஒரு இடம் போகாம இருக்கிறார்கள் நிறைய பேர் இருக்கணும்.
இல்லை, இப்போ அதான் இப்போ இதுவர்கள் தாயை மதிப்பதாக நினைத்து கொண்டு செய்கின்ற விடயமே தாயை அவமானப்படுத்துகிறது.
அவமானப்படுத்துற மாதிரி தான் வந்து நிக்குது இப்ப. இதே மாதிரி தான் இப்ப பார்க்க போனீங்கன்னா இந்த மாவீரர் நாள் இந்த வரப்போகுது, புனிதமா நாங்க செய்ய வேண்டிய ஒரு இது. அது கூட பாருங்க இப்ப ரெண்டா பிளவுபட்டு இப்போ பொதுமக்கள் எங்க போறோம்னு தெரியாம நிறைய பேர், இப்ப நான் காதுபட கேட்டிருக்கிறேன், எங்க போறோம்னு தெரியாமலே போகாம விட்டார்கள் நிறைய பேர் இருக்கணும். அந்த மாதிரி இப்போ பிளவுகள் எங்களுக்குள்ள தேவையில்லை. குடும்பத்துக்குள்ள ஆரம்பிக்கிறதா இந்த நாட்டு வரைக்கும் வருது.
அல்லது ஒரு நேர் அழைப்பில் இருக்கின்றார். அவருடைய அழைப்பை எடுத்துக்கொண்டு ரூபதாஸ் உங்களிடம் வருவோம். உங்களுடைய நீங்கள் கருத்துக்களோடு காத்திருக்கிறீர்கள் என்று தெரியும். நேருடைய அழைப்பு ஒன்று எடுத்துக்கொண்டு வருவோம். ஹலோ, வணக்கம்.
வணக்கம், நாங்கள் ஸ்ரீலேருந்து ராஜன் பேசுகிறோம்.
வணக்கம் ராஜன், சொல்லுங்க.
இது இப்போ எனக்கு தெரியத்தக்கனா நீண்ட காலமாக இந்த பிரச்சனை புலம்பெயர்ந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு.
ம்
ஆனால் இதுல வந்து சகோதரங்கள் தாய்நாட்டில் இருந்து இருக்குமா இருந்தால் இந்த சம்பவம் இது நடக்க மாட்டுது.
ம் ம் ம்
இது புலம்பெயர்ந்து வந்தபடியாத்தான் இந்த சம்பவம் வருது.
ம்.
ஆனால் இது காரணமும் வந்து இதை நாங்கள் ஒற்றுமையா போறோம்னு சொன்னால் அவர் ரெண்டு பேருடைய மனைவிமாரும் வந்து அன்பு செலுத்துவனமா இருந்தால் சுருக்கமாக முடிக்கலாம்.
இப்போ மனைவி மேலெல்லாம் பிரச்சனை, நீங்கள் பழைய வேற இடத்துல போட்டுட்டீங்க.
இல்லை இல்லை, அது காரணம் என்னன்னு சொன்னா இவன் சகோதர பாசம் எப்பம் விட்டு கொடுத்து போவினோம்.
ம் ம் ம்
அப்ப இதுக்கு பின்னணி காரணங்கள் வந்து அது இந்த நீங்க சொல்ற இந்த சம்பவத்துக்கு வரையில. ஆனா காரணம் வந்து அண்ணன் தம்பின்றது எப்பவும் அடிபட்டாலும் ஒன்றுதான்.
ம் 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 ம்
அடுத்தது அவர் மூத்தவருக்கு உண்மையில ஒரு உரிமை இருக்கு.
ம்
அதே நேரத்தில் சின்னவனா இருந்தாலும் சின்னவனுக்கு அறிவு இல்லையாண்டு நினைக்க கூடாது.
ம் ம்.
இந்த பிரச்சனை என்னண்டா ரெண்டு சகோதரங்களும் ஒத்துழைச்சு போக முடியும். ஆனால் அதுக்கு காரணம் பின்னணி வந்து வந்த பூந்து வீட்டுக்கு வந்த மருமகளோ மருமக்களோ.
மனைவி மேல். ம். நன்றி நன்றி, உங்களுடைய அழைப்பை புரிந்து கொண்டோம். சகோதரங்கள் ஓரளவுக்கு ஒரு பரஸ்பரம் புரிந்துணர்வுக்கு வர முடியாத இருந்தாலும் அந்த பின்னணியில் இருக்கக்கூடிய விடயங்கள் அது விடுகின்ற அந்த பின்னணி யார், மனைவி என்று அவர் சொல்கின்றார், மனைவியா வேறு ஏதும் மாணிக்கங்கள் இருக்கின்றதா என்ற விடயம். ஒரு விடயம் நீங்கள் சொன்னீர்கள், சின்னவராக இருந்தாலும் அவரிடம் அறிவு இல்லை என்று நினைக்கக்கூடாது என்கின்ற விடயம். நான் நினைக்கிறேன் அம்மாவனுடைய ஆண்டு திவசத்தை செய்வதற்கு அறிவு தேவையில்லை, உணர்வு மட்டுமே போதுமானது என்று நான் நினைக்கின்றேன். அப்படித்தான் நீங்களும் புரிந்து கொள்கிறீர்கள் நினைக்கின்றேன். ரூபதாஸ், உங்களுடைய பார்வை.
பொதுவாக இது வந்து ஓப்பனாக எந்த மனதுக்கு பட்டது வந்து இப்போ இதே நிகழ்வு தான் லண்டனில் இருக்கிற மாவீரர் தினம் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி நான் அதைத்தான் நானும் அதைத்தான் நான் மெயினாக சொல்ல என் மனதுக்கு பட்டது.
சாரி, ரெண்டாவது.
ஆனால் ஒன்றை நாங்கள் உணர்ந்து கொள்ளணும், தமிழ் என்ற இது வந்து ஆரம்ப காலத்தில் முதுமையான மொழி என்றது எங்களோட மொழி என்று சொல்லி எல்லா இடமும் நாங்கள் பிரசாத்திரம், அதுக்குள்ள தத்துவங்கள் கணக்கு எல்லாம் சொல்கிறோம்.
ம் ம்
ஆனால் அதுக்குள்ளே எங்களுக்குள்ள பழமொழிகளும் கணக்க சொல்கிறோம். ஆனால் அதெல்லாம் பழமொழிகள் எல்லாம் வந்து சொல்கிறது வந்து ஊரானுக்கு போலாம் கிடக்குது. ஏன்னு சொன்னால் ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம் ம்
அதே மாதிரி இப்போ அண்ணன் தம்பி ரெண்டு பேர், இவங்க ரெண்டு பேரும் தாங்கள் பிரிஞ்சு கொண்டு சொல்லி சொல்லிட்டா அதால வந்து பாதிக்கப்படுறது யாரு? பொதுமக்கள்.
ம்.
இப்போ
சொந்தக்காரர்.
சொந்தக்காரர் முழுக்க பாதிக்கப்படுறார். இப்போ நான் இவருக்கு சொந்தக்காரன், நான் அவருக்கு அவர் அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கு நான் சொந்தக்காரன்.
ம்
இப்போ நான் கேட்கிறேன் இவர்கிட்ட, அவர் சொல்றார் தன்னட்ட வாண்டு, இவர் சொல்றார் தன்னட்ட வாண்டு. ஆனால் நான் லீவ் எடுக்கலும் இந்த நாட்டை பொறுத்தவரையில ஒரு நாள் தான் லீவ் எடுக்கலும். அது நம்ம இவியல் வைக்க போயிடணும் 12 மணிலேருந்து 4 மணி மட்டும் தான் வைக்க போயிடும். அப்போ அதுக்குள்ளே நான் போய் வர வேணும். மற்றது இன்னொரு பிரச்சனை என்ன சொல்லி சொன்னா, இப்போ தம்பியார் வந்து சொல்றார் அவரில் குற்றம் சாட்டுறார், தமையன் வந்து இவரில் குற்றம் சாட்டுறார்.
ம் ம்
ஆனால் தான் யார் என்று சொல்லி இவருக்கு இன்னும் அவருக்கு விளங்கப்படுத்த இல்லை.
ம்
அவரும் வந்து தான் யாருன்னு அவர் விளங்கப்படுத்த இல்லை.
ம்.
முதல் வந்து குற்றம் சொல்ல வாரவன் வந்து நான் யாருன்றதை முதல் முதல் அவருக்கு விளங்கப்படுத்தணும். நான் இதுதான், நான் இப்படியான ஆள் தான், நான் இந்தியா
இல்லை, நான் யாருன்றது என்ன விளங்கையில் எனக்கு.
இப்ப தான் ஆறு என்று சொல்லி சொன்னா தான் அம்மாவோட இருந்த விஷயங்கள் போக்குவரத்துகள் எல்லாத்தையும் ப்ரூவ் பண்ணணும்.
ம் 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 ம்.
நீ என்ன செய்யணும்? நீ வந்து நான் தான் இங்க இருந்து இது செய்ததுன்றதை உங்களோட கருத்துக்களை நீங்க வடிவா, அதாவது எங்களுக்கு தெரியப்படுத்தணும்.
சொல்ல வேணும்.
நீங்க ரெண்டு பேரும் கதைச்ச பிரச்சனை இல்லை, எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
இதுக்குள்ள பாதிக்கப்படுறது நான். அப்ப எனக்கு தான் விளங்கப்படுத்தணும். நீங்க ரெண்டு பேரும் ஆளுக்காள் நான் தான் இன்னார் நீ தான் இன்னார் என்று சொல்லி போட்டு போறதுல வேலை இல்லை.
ம் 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 ம்.
வடிவா விளங்கி கொள்ளணும். இதை என்னன்னு சொல்லி சொன்னா அவர் வந்து எனக்குத்தான், அதாவது பொதுமக்களான சொந்தக்காரனான எனக்கு மட்டும்தான் அவையில் விளங்கப்படுத்தும்.
சொந்தக்காரன். ம்.
இல்லையாம விட்டு போட்டு நீ வான்னு வான்னு சொல்லி சொன்னா நான் எங்க போறது?
அப்போ நீங்கள் இவர் சின்ன கேட்கல, நீங்கள் வந்துட்டீங்க, அவைதான் ஒன்று தெரியா அப்படியா சந்தேகம் வேறு.
பொதுவா ஓ அது அதானே. இப்ப நாங்கள் சின்ன வெளியில வந்தாக்களுக்கு ஆரண்டு சொல்லி தெரியும். இவர் பிறந்ததே எனக்கு தெரியாது, இவர் இருந்தாரோ எனக்கு தெரியாது.
ம்.
அப்ப நாங்கள் வந்து என்னத்தை, நாங்கள் இவையல்ற சொந்தம் என்ற ஒரு உரிமையில தான் நாங்கள் எங்கட பங்களிப்பு எங்கட எல்லா இதுகளையும் நாங்கள் செய்கிறோம்.
உரிமையிலான். ம் ம்
எங்களுக்கும் இவருக்கும் வெட்டுப்பகை குத்துப்பகை இல்லை, ரெண்டு பேரும் எங்களுக்கு சொந்தக்காரர் தான்.
ம்.
அப்ப நாங்கள் எங்க போறது? அது மட்டும் இல்லை, இவர் யாரு தம்பி சொல்றார் வந்து நான் வந்து அம்மாவுக்கு கொல்லி வச்சேனான்னு சொல்லி, அம்மாவுக்கு கொல்லி வச்சது தானான்னு சொல்லி எங்க பொதுமக்களுக்கு எப்படி தெரிகிறது?
யாருக்கு தெரியும்?
இல்லை, அதுக்கு நான் ஒன்று சொல்ல என்னென்றால், இப்போ நாங்கள் ஒரு ஒரு சுலபமான விஷயம் நடக்க அதை சிறப்பாக செய்து வச்சுட்டு போட்டு வரணும்னு தான் எப்பவுமே ஒழிய அதில் எவிடன்ஸ் எடுத்துக்கொண்டு வரணும், இல்லாட்டி இவர் அண்ணன் என்ன நம்ப மாட்டாருன்னு நான் எதிர்பார்க்கல.
ஓ ஓமா ஓ ஓ இப்ப அதே மாதிரி நீர் வந்து இப்ப சரி அவற்றை அவர் சரி செய்தது பிழை செய்தது பிழை என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறீங்க. ஆனா செய்தது பிழை செய்தது பிழை என்று சொல்லி சொன்னா அவற்றை இது எனக்கு பிடிக்கல பிடிக்கல என்று உங்களோட தனி ஈகோ தான் அது. அதுக்கு பாதிக்கப்பட வேண்டியது நான் இல்லை.
இல்லை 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 இல்லை, ஆக்கள் சொல்கிற ஆக்களும் சொன்ன தம்பி அண்ணன் வந்து அவ்வளோ பெருசாக அவ்வளோ எங்களை திருப்தி இல்லைன்னு சொன்னபடியே தான் நான் காய்ச்சேன்.
ஓ சரி, நீங்க அவரை பற்றி விளங்கி கொண்டியல், திருப்தி இல்லையென்று விளங்கி கொள்றீங்க.
ம்.
ஆனா இதுல பாதிக்கப்படுறதா யாரு சொல்லும் பாப்போம்? நான் தான் பாதிக்கப்படுறேன். ஏன் நீர் கூப்பிட்ட இடத்துக்கு நான் வர வேணும், அவர் கூப்பிட்ட இடத்துக்கு நானும் வர வேணும்.
போவரணும். அந்த கருத்தோடு நாங்கள் ஒரு சிறிய இடைவெளிக்கு செல்வோம். இடைவெளியின் பின்பு நாங்கள் நிறைய விவாதமாக மனம் திறந்து பேசுவோம். ஏனென்றால் இது ஒரு நேயர் சொன்னது போல பல வருடங்களாக இப்படியான பிரச்சனைகள் தொடர்ந்து எங்களுடைய குடும்பங்களுக்குள் இருந்தாலும் கூட எந்த இடத்திலேயாவது ஒரு முற்றுப்புள்ளி வருமா என்றால் இல்லை, தொடர்ச்சியாக ஆச்சரியக்குறியாகவே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து பேசுவோம். இப்பொழுது ஒரு சிறிய இடைவெளி என்பவர்களே.